உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன். இந்த மனித வாழ் வாழ்க்கையில் யாரையுமே நம்ப மாட்டேன், நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. வேதம் சொல்லுது, கர்த்தரை நம்புங்க. மனுஷனை நம்புனா அது பயன் இல்லை, கர்த்தரை நம்புங்க. உங்கள் விசுவாசம் தெய்வத்தை நம்பி இருக்கும் பொழுது ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சில தடுமாற்றங்கள், குறைவுகள் எல்லாவற்றுக்கும் நீங்கள் இயேசுவை நம்பும் பொழுது ஒரு மகிமையை பார்ப்பீங்க, ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க, ஒரு அதிசயத்தை பார்ப்பீங்க. ஏன்னா அவர் நித்தியமான கண்மலை, அவர் கைவிட மாட்டார். தொடர்ந்து கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடு கூட இருப்பாராக. நம்ம சேனலை லைக் பண்ணி
சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார், இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில்.